என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
பாஸ்போர்ட்.
இது எப்போ கையில் தொட்டுடும் சரி.
ஏன்?
நம்ம வாழ்றது வயசு மொத்தம் பார்த்தா ஆண்டவனுக்கு தான். ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரை வாழ்வோமா?
ம்
அதில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு வந்து ஊரில் போயிடும்.
ம்
ரிமைனிங் வயசு நம்மளுக்கு இங்கே தான் கழியுது. அதே மாதிரி அதே மாதிரி இது தொட்டுட்டோம்னு வச்சுக்கியேன், இந்த முடி தான் போய் காலியானதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு போவோம்.
ம்.
அதுவும் ஆண்டவன் நாடினா போவோம், இல்லைன்னா அவ்வளோ அதுவும் போச்சு. ஸோ மக்களே, இந்த வீடியோ தான் பார்க்கும்போது வெளிநாட்டில் இந்த ஹீட்டு இருக்கு பாருங்க. இங்கே உள்ள நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க வெளிநாட்டில். ஆமாம் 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 ஆக்சுவலாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, வெளிநாட்டில் இருக்கப்பா அப்புறம் எதுக்கு வெளிநாட்டில் புலம்புதானே, வேறு வழியில் பொழைக்கிறதுக்கு இங்கே வந்தோம். இங்கே வந்து நம்ம ஊரில் எப்படி ராஜா மாதிரி இருந்தோம், இங்கே வந்து எல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி என்ன சொல்கிறது, வாழ்க்கையை கோபம் பொறுமை எல்லாமே கற்றுக்கக்கூடிய ஒரு தருணம் இது. ஸோ நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். விரைவில் ஊருக்கு மட்டும் வந்து செட்டில் ஆக மாட்டேன். என்னை எப்போங்க கழுத்தில் வந்து முத்து படத்தில் ரஜினியை அடிச்சு நோட்டின மாதிரி தான் போய் ஊரில் போய் செட்டில் ஆகணும். அது வரைக்கும் இங்கே தான். ஸோ மக்களே, வெளிநாடு வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அதாவது ஊர்லேருந்து நீங்கள் ஈஸியாக கமெண்ட் பண்ணாதீங்க, குடும்பத்தை விட்டுட்டு. அதான் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எனிஹாவ் எல்லா வாழ்க்கையும் கஷ்டம் இருக்கும், வெளிநாடு வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நன்றி.